ஒரு சபையிலே அப்துல் கலாம் ஐயாவிடம் நீங்கள் வந்து விண்வெளியின் ராக்கெட்டின் தந்தையாவதற்கு யார் காரணம் என்று கேட்கும் பொழுது ஐயா அவர்கள் சொன்னார்கள், எனது அன்னையே காரணம் என்றார். சாதாரணமான மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை மகாத்மா ஆக்கியது அவர் அன்னையே. இரு கரைகள் பாதுகாப்புடன் சென்றால் அந்த நீருக்கு பேரு நதி. இரு கரை பாதுகாப்பு இருக்கும், ஒன்று பெற்றோர், மற்றொன்று ஆசிரியர். இவர்களுக்கு நடுவில் சென்றால் அந்த அது அழகான நதியாகிறது. அதுவே இரு கரை இல்லை என்றால் அந்த அந்த ஆறுக்கு பேரு காற்றாற்று வெள்ளம். அதனால் யாருமே பயனடைய முடியாது. எப்பொழுதுமே பிள்ளைகளை கண்டிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி பெறுவதுதான் மகிழ்ச்சி அல்ல, விட்டு கொடுப்பது மகிழ்ச்சி என்பது பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். நாம் விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றால் நிறைய சகித்தன்மை வேண்டும். மகிழ்ச்சி எது என்று நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். குழந்தைகளை நாம் வீட்டில் படும் கஷ்டத்தை, நம் குடும்ப சூழ்நிலையை கற்றுக் கொடுக்க வேண்டும், சொல்லித்தர வேண்டும். அத்துணை வேலையிலுமே பங்கெடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிரம்பை ஆளாதவன் தன் மகனை இழக்கின்றான், பைபிள் கூறுகிறது. அடியாத பிள்ளை படியாது என்பது பழமொழி. நாம் மேய்ப்பது எருமை, அது என்ன நம்மளுக்கு பெருமை? கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நம் குழந்தைகளை வளர்க்கின்றோம். அதுக்கு எதுக்கு பெருமையாக பிள்ளைகளை ஆங்கில வழியில் சேர்க்க வேண்டும்? ஏன் தமிழ் வழியில் சேர்த்து படிக்க முடியாதா? இன்று அரசு பணியிலே பெரிய பதவியிலே இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே அரசு பள்ளியில் படித்த, தமிழ் வழியில் படித்தவர்கள் என்பதை மறக்க வேண்டாம். கண்டிப்புடன் மருத்துவர் ஐயா இன்று மருத்துவர் ஆகியுள்ளார் அப்படின்னா பெற்றோருடைய கண்டிப்பே காரணம். திரு அதுதான் நாராயணர் நாராயண சுவாமி கிருஷ்ணமூர்த்தி ஐயா இப்பொழுது பேசும்பொழுது சொன்னார், கார்த்திக் ஐயாவை கண்டிப்புடன் கூறினார். அந்த கண்டிப்பு என்ற வார்த்தை இருந்ததுனாலதான் அந்த சபையில அழகா அவரால் பேச முடியுது. கண்டிப்போட எந்த பிள்ளை வளர்க்கப்படுதோ அந்த பிள்ளை சிறப்பாகவும் சீராகவும் வளரும். கண்டிப்பு மட்டுமே பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு தர வேண்டும். எந்த குழந்தையுமே தனியாக வீட்டில் இருப்பதற்கு சம்மதிக்க வேண்டாம். நாம் எந்த குழந்தைய பள்ளியிலிருந்து வரும் பொழுது நாம் அழைத்து குழந்தைகள் உடலை தடவி நெத்தியிலோ இல்ல தலையிலோ உச்சி முகிழ்கிறோமோ அந்த குழந்தை அன்போடு வளர்க்கப்படுது. தனிமையில் இருக்க சம்மதி.
அனுமதிக்காதீர்கள். குறிப்பா எந்த குழந்தைக்குமே செல்பேசியை கொடுத்து தனிமைப்படுத்தாதீங்க. உறவுகளை சொல்லிக் கொடுக்க நேசிங்க. உறவுகளோடு இருக்க குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்க. முதல் ஆசான் தாய். முதல் ஆசான் குழந்தைகளுக்கு தாய். சாதாரண தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து மூல வளர்ச்சி இல்லைன்னு அவரை பள்ளியிலிருந்து ஆசிரியர் எழுதி கொடுத்தாங்க அந்த தாமஸ் ஆல்வா எடிசன் கிட்ட. அப்ப அவர் போய் அவங்க அம்மாட்ட கொடுக்குறாரு. கொடுக்கறப்ப சொல்றாரு, அம்மா எங்க ஆசிரியர் உனக்கு எழுதி கொடுத்துருக்காருமா, என்னன்னு தெரியல. அந்த பிஞ்சு குழந்தை கொடுத்த உடனே அந்த கடிதத்தை படித்தோன்னே அந்த குழந்தை, அந்த தாய் வந்து அழுகல. அந்த தாய் என்ன பண்ணல, அழுகல. தங்கம், நீ தான் அந்த பள்ளியின் முதல் மாணவனா, அறிவுபூர்வமான மாணவனாமா, அதனால உனக்கு நீ இந்த பள்ளியில சொல்லிக் கொடுக்க முடியாதாமா. தினமும் உன்னை நான் எங்கே அழைத்துக் கொள்கிறேன், நூலகத்துக்கு அழைத்து செல்கின்றேன். எங்க போயிருக்கிறாங்க இந்து மரியம்மா கவனிச்சுக்காங்க, நூலகத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அந்த குழந்தை இன்னைக்கு படிச்சு ஆயிரக்கணக்கான அறிவுபூர்வமான விஞ்ஞானியாக உருவாயிருக்கு. அப்ப அவர் மேடையில சொல்றப்ப அவர் என்ன சொல்றாங்க, நான் இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணம் யாரு, கண்டிப்புடன் வளர்க்கப்பட்ட என் தாயே அப்படின்றார். என்னுடைய தாயே, நம் முகத்திலையும் தலையில் இருக்கிற நம்மளுடைய முடிகளை வந்து தேவையில்லாத பொருட்களை வந்து வலித்து எடுத்தால் மட்டுமே அது அழகான சிகை அலங்காரமாக மாறுகிறது. இல்லாட்டி அது என்னவாயிரும், காட்டாற்று மாதிரி ஆயிரும். அப்ப படியாத பிள்ளை என்னது, அடியாத பிள்ளை படியாது. கட்டாயமா குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கறது என்னது, கட்டாயமா கண்டிப்போடு கற்றுக் கொடுங்கள். வாழ்க்கையில் எது தேவை என்பதை கற்றுக் கொடுங்கள். நிச்சயமாக ஒரு ஆசிரியராக நான் சொல்றேன், ஒரு டென்த்ல ஒரு பையன் என்ன பண்ணிட்டான்.